அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த ஐயா வந்து எங்கள் ஊர் குன்றத்தூரில் வந்து தூதுவளை கீரை, முடக்கத்தான் கீரை, பிரண்டை இது போல் மருத்துவ பயன்கள் கொண்ட இந்த பொருளாக இந்த ஐயா வந்து எங்கள் ஊரில் விற்பாருங்க. இந்த ஐயா பார்க்கறதுக்கு மங்களகரமாக இருப்பார். அதுபோல் இந்த ஐயா பேசுறதுக்கும் வந்து எல்லா பொருளை பற்றி இந்த ஐயா வந்து விளக்கமாக சொல்லுவாருங்க. எது எது என்னென்ன பலன் என்னென்ன பயன் சொல்லிட்டு இந்த ஐயா சொல்லுவார். நான் வந்து தூதுவளை கீரை இன்றைக்கி வாங்கினேன். அந்த தூதுவளை கீரை பற்றி அந்த ஐயாவும் சொன்னார். எனக்கு தெரிஞ்சது இந்த தூதுவளை கீரையை பற்றி நான் சொல்கிறேங்க. இந்த தூதுவளை இலையை வந்து நல்லா சுத்தமாக செஞ்சு வச்சுக்கின்னு அது கூட வந்து தேவைக்கேற்ற பூண்டு, மிளகு, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி துவையல் போல் செஞ்சு வச்சுக்கினாங்க. இந்த துவையலை வந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்னு வந்தோன்னா நம்ம உடலுக்கு வந்து நல்ல பலம் கிடைக்கிறது இல்லாத சளி, இருமல், ஆஸ்துமாலாம் வந்து அந்த மூச்செலாம் வாங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுபோல் இதுக்கெல்லாம் வந்து நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த தூதுவளை கீரையை அடிக்கடி நம்ம பயன்படுத்தினோம்னா புற்றுநோய் வராமல் தடுக்கலாம். அவங்க தொண்டை புற்றுநோய், வாய் தொற்று புற்றுநோய், தூதுவளை மருந்து வந்து நல்ல பலன் கொடுக்குவாங்க. இது வந்து மருத்துவ ஆய்வில் இது சொல்லிக்கலாங்க. பற்கள் தொடர்பான நோய் உள்ளவர்கள் கூட தூதுவளை கீரையை தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் நம்ம சாப்பிட்டோன்னா அது பருப்போடு கலந்து சாப்பிட்டு வந்தோன்னா நல்ல தீர்வு கிடைக்குங்க. தூதுவளை கீரையில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக நிறைந்திருப்பதால் எலும்புகள், பற்களை வந்து நல்லா பலப்படுத்துவாங்க. அந்த பல் வந்து நல்லா நம்ம வலுப்பெறுமாங்க. நோய் என்ன பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா. அது போன்ற நோய்க்கு வந்து தூதுவளை வந்து நெய்யில் வதக்கி துவையலாக வந்து தயாரித்து மூன்று வேளை வந்து உணவில் சேர்த்து சாப்பிட்டால் ஆஸ்துமா நீங்குவதும் பெரும் உதவியாக இந்த தூதுவளை கீரை பெரும் மருந்தாக இருக்குதுங்க. பருப்புடன் சேர்த்து தூதுவளை கீரையை வந்து சமைத்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா எலும்புகள் வலுவடையும். மேலும் பற்கள் வந்து உறுதியாக மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளை வந்து ஏற்படுவதை தடுக்குமாங்க இந்த தூதுவளை கீரை. இந்த தூதுவளை கீரையை நன்கு அரைத்து அது துவையல் போல் செய்து சாப்பிட்டு வந்தோம்னா தலையில் உள்ள அந்த கபம் குறையும். நெடுங்கால இருமல், காது மந்தம், நம்ம வந்து நமைச்சல், பெரும் வயிறு மந்தம் போன்றது இந்த தூதுவளை கீரை வந்து பெரும் மருந்தாகுங்க. இந்த தூதுவளை கீரை வந்து சாதாரணமாக நினச்சின்னு இருக்கிறோம் நம்ம தூதுவளை கீரையை. அந்த தூதுவளை கீரை எண்ணற்ற மருத்துவம் கொண்டதுங்க. இந்த தூதுவளை கீரை வந்து எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கும். இந்த தூதுவளை கீரை கொடி போல் தான் அந்த தூதுவளை கீரை இருக்கும். இந்த தூ தூதுவளை கீரையை சாப்பிட்டு எல்லாரும் பயன்பெறுங்க. இந்த தூதுவளை கீரையை இந்த ஐயாவும் இந்த தூதுவளை கீரையை பற்றி ஒரு விளக்கமாக சொல்லுவார், கேளுங்க, பயன்பெறுங்க. குழந்தைகளுக்கு முக்கியமாக கொடுங்க. குழந்தைகளுக்கு முக்கியமாக கொடுத்தா நல்ல பலக்கான பலன் கிடைக்கும். ரொம்ப நல்லது. தூதுவளை தானே அது? சும்மா பிடிச்சி காட்டுங்க. இந்த தூதுவளை எது எது யூஸ் ஆகும் ஐயா? எது பயன்படுத்தலாம்?
ச சளிக்கு நம்ம வந்து கொஞ்சம் உடம்புல வந்து ஒரு ஞாபக சக்தி கம்மியாகுதுன்னு வச்சுக்கோ, அது கூட உதவும்.
ஆ,
ஞாபக சக்திலாம் கூட நல்லது.
சளி, இருமல் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம் சார்.
சளி இருமல் நல்லது.
இதுவா தூதுவளை?
சளிக்கு வந்து நம்ம செய்யணும்னு சொன்னாக்கா
ஆ,
அந்த இலைய மேலே வச்சிட மாதிரி அது எடு.
இது
ஆ, வெள்ளையாக இருந்தால் தான் எடுத்து நல்லா இருக்கும்.
முள்ளு முள்ளாக இருக்கும்ல தூதுவளை?
ஆமாம், முள் இருக்கும்.
என்ன வேணாம்?
பேர் என்ன ஐயா?
ஆ, என் பேர் எம் வெள்ளை.
உங்கள் பேர்? என் வெள்ளையா? வெள்ளையா? அதான் இந்த இப்போ இந்த தூதுவளை பற்றி நிறைய பேர் தெரித்துல இப்போ.
யாரு தெரியாது. எவ்வளோ நான் தரவிக்கிறதால தான் ஒரு வருஷமாக செக்யூரிட்டி வேலை செஞ்சிருந்தேன்.
ஆ
இப்படி எடு, இப்படி எடுக்கக்கூடாது.
ஆ
இலைய வச்சாக்கா இப்படி வச்சு எடுக்கு.
முள்ளு முள்ளாக இருக்குங்களா தூதுவளை?
ஆமாம்,
சமையல்லாம் பண்ணுறது அந்த ஈஸி, கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாதுல்ல?
ஒன்றும் தேவைப்பா, ஒன்றும் தேவை. நான் சொல்கிற மாதிரி செஞ்சால் போதும்.
ஆ ஆ ஆ ஆ
ரெண்டு வாங்கி போய் பருப்பு கொஞ்சம் துவரம்பருப்பு போட்டுக்கோ, ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோ, என்ன பூண்டு உரிச்சு போட்டுக்கோ, கொஞ்சம் பூண்டு போட்டுக்கோ.
ஆ
பூண்டு போட்டு ரெண்டு க பச்சை மிளகா போட்டு தக்காளி வெங்காயம் போட வேணாம்.
ஆ ஆ ஆ
அதுமாதிரி சாப்பிட்டு பாரேன். இட்லி பத்து இட்லி துண்ணுவேன்.
சூப்பராக நல்லா இருக்குண்ணா, உடம்பு நல்லது.
சூப்பராக உடம்பு நல்லது. மெழுகு போட்டு ஒரு நாலு மெழுகு போட்டுரு, அருமையாக இருக்கும்.
ஆ ஆ
நம்ம சீரகம் கூட போடலாம், ரெண்டு சீரகம் மெழுகு போட்டால் போதும்.
சீரகம் கூட நல்லது. ஆ ஆ
பூண்டு உரிச்சு போட்டு அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ஒன்று சாப்பிடலாமா? குழந்தைங்களாம் கூட சொல்லுவோம்.
உடம்பு நல்லது நல்லது இல்லை?
உடம்பு அவ்வளோ நல்லது. இதெல்லாம் மருந்து போடாத கீரை தானே.
இல்லை மருந்து போடாத அப்படியே எடுத்துன்னு வரீங்க நீங்கள்.
ஆமாம், மருந்து போடாத கிள்ளியில் தூதரில் கொசு கடி அவ்வளோ கடி அதில்
ஆ ஆ ஆ நிறைய பேர் இந்த கீ இதை பற்றி கீரையை பற்றி யார் தெரிஞ்சு இப்போ நிறைய பேர் நிறைய உணவு.
தெரியல. நம்ம இதெல்லாம் மூலிகை பொருள். அது ஒன்று.
ஆ
வாது நாராயணத்தில் வருவேன்.
என்னது அது கீரையா அது?
வாது நாராயணன் கீரை அது வந்து முடத்தோட அது நல்லா வேலை செய்யும்.
ஆ நல்லா வேலை செய்யும்.
அது வேலை உடனே காட்டும்.
ஆ
உடம்பு கொட்டல் கொடுத்தனால சாப்பிட்டுன்னு சரி, ரெண்டு வேலை, ஒன்று ஊறுகாய் ஒன்று குழம்பு, ரெண்டு வேலையும் சாப்பிட்டா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
அருமையாக இருக்கும்.
தூதுவளைங்க அது. அந்த இந்த தூதுவளை வந்து அந்த எல்லாத்துக்கும் உடம்பு நல்லது.
அப்படியே போட வேண்டியதான் தூதுவளை உடம்பு.
இது மிளகு பருப்புலாம் சேர்த்து நெய் வதக்கி சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், உடம்பு வந்து ச இந்த சளி, இந்த கபம், தலைவலி எதுவுமே வரவே வராது.
ஆமாம், சளி கிளி எதை டாக்டர் டாக்டர்கிட்ட போக வேண்டியதில்லை,
டாக்டரே போக வேண்டியதில்லைல்ல.
டாக்டர்னே போக வேண்டியதில்லை.
ஆ
இப்போ நான் டாக்டர்னே போய் எத்தனை வருஷம் ஆச்சு?
உங்களாம் வயசு இப்போ
எனக்கு அறுபத்தி
என்ன கரிசலாங்கண்ணி கீரை வச்சுக்கிறீங்க?
அறுபத்தி அறுபத்தி
அறுபத்தேழா?
நம்ம
அப்படியா? ஆ
என்னம்மா இடிச்சு வச்சுக்கணும்.
கரிசலாங்கண்ணி
தேங்காயில் போட்டு பாட்டில் இடிச்சு வச்சுனாக்கா தாளிக்கணும்.
கட்டியாக அரைச்சி தேங்காயில் போட்டு கொதிக்கணும்.
ஆமாம், இது கூட மருதாணி போட்டாலும் நல்லாயிருக்கும்.
ஐயோ, மருதாணிலாம் வேணாம், மாட்டுக்கு அதெல்லாம் செட் ஆகாது.
வேணாம் செட் ஆகாதா? கண்டினா கசலாங்கண்ணி தான்.
அவங்க வாங்கின்னு போகிறாங்க, அவங்களுக்கு தெரியாது கரிசலாங்கண்ணி கரெக்டாக தெரில அவங்களுக்கு.
அவங்க தெரியாது.
வாங்கின்னு போய் தெரியாது என்ன சமைச்சு என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறாங்க.
சமைக்கலாம் அதை. இதெல்லாம் நம்ம ஆட்டுக்கு ஆட்டுக்கெல்லாம் நல்லது.
ஆ இது கரிசலாங்கண்ணியா?
கசலாங்கண்ணி அவ்வளோ சாப்பிட்டாக்கா
இதே இது ரொம்ப நல்லது அப்படின்னா.
எடுத்து நம்ம கிட்னி இருக்குது இல்லை, கிட்னி பழைய ஆச்சுன்னா சாப்பிட்லாம்.
ஆ
கரெக்டாக வந்து இருபது ரூபா ஒரு முப்பது ரூபா கூட வாங்கினா கூட.
ம் ம்.